ஒரே மூலத்தை கொண்ட அகமுடையார் சாதியில் 20க்கும் மேற்பட்ட பட்டங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் உடையார் என்பது அகமுடையார் சாதியின் பழமையான பட்டங்களில் ஒன்றாகும். உடையார் என்பதற்கு உடையவன் என்பதுவே நேரடியான பொருளாகும். உடையார் என்பதற்கு செல்வத்தை உடையவன், நிலத்தை உடையவன், நிலத்தை ஆளும் அரசன் என்று பல்வேறு உயரிய பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது கிடைத்திருக்கும் தகவல்களை வைத்து பார்த்தால் கூட அகமுடையார் சாதியினர் உடையார் எனும் இப்பட்டத்தை சுமார் 1200 வருடம் முன்பே பயன்படுத்தியுள்ளது முதன்மை வரலாற்று ஆதாரமான கல்வெட்டு செய்திகள் மூலம் தெரிய வருகின்றது. உண்மையை சொன்னால் உடையார் எனும் இப்பட்டத்தை முதலில் பயன்படுத்திய சாதியாக அகமுடையார் சாதி இருந்தது என்பது கல்வெட்டு செய்திகள் மூலம் உறுதியாகின்றது. இன்று அகமுடையார் என்று அறியப்படும் சாதியினரின் பழம்பெயர் அகம்படி என்பதை உங்களில் பலர் அறிந்திருக்கலாம். காஞ்சிபுரம் அருகே உள்ள உத்திரமேரூர் பகுதியில் கிடைத்த பல்லவ மன்னன் தண்டிவர்மனின் கல்வெட்டில் அகம்படி உடையார் என்ற பெயருடன் இன்று அகமுடையார் என்று அறியப்படும் சாதியினர் உடையார் பட்டத்துடன் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அதாவது அகமுடையார் சாதியை சேர்ந்தவர்கள் நிலக்கிழார்களாக வாழ்ந்தார்கள் என்பது இந்த கல்வெட்டு செய்தி மூலம் அறியப்படுகின்றது. இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டு 200 வருடம் கழித்து அகமுடையார் இனத்தில் பிறந்த சோழ மன்னர் ராஜராஜ சோழன் உடையார் என்று அழைக்கப்பட்டது கல்வெட்டுக்கள் மூலம் அறிய வருகிறது. 1300 காலத்திய சென்னை திருநின்றமலை கல்வெட்டு செய்தியில் அகம்படியாரில் திருக்காளத்தி உடையானான நரசிங்க பன்மன் என்ற வரிகள் காணப்படுகின்றன. அதாவது நரசிங்க பன்மன் எனும் அகமுடையார் இனத்தவன் ஆந்திர மாநிலத்தின் திருக்காளத்தி, அதாவது இன்றைய திருக்காளகஸ்தி பகுதியை ஆட்சி செய்தவனாக குறிக்கப்படுகிறான். இந்த அகமுடையார் இனத்தவன் தொண்டைமான் எனும் பழம் அரச பரம்பரையில் வந்தவன் ஆவான். இவன் இந்த கல்வெட்டு செய்தியில் உடையார் பட்டத்துடன் திருக்காளத்தி பகுதியின் ஆட்சியாளனாக குறிக்கப்படுகிறான். அதேபோல் முன்னர் பேசிய உத்திரமேரூர் பகுதிக்கு அருகிலுள்ள மானம்பதி எனும் வானவன் மாதேவிபுரத்தில் உள்ள வான சுந்தரேஸ்வரர் கோவிலில் தம்பிரானார் அகம்படி முதலிகளிலுடைய நாயன் என்பவர் பிள்ளையார் சிலையுடன் சன்னதியை எழுப்பித்த செய்தி குறிக்கப்படுகிறது. இக்கல்வெட்டு செய்தியில் அகமுடையார் இனத்தை சேர்ந்த இவர் தம்பிரானார் என்றும் உடைய நாயன் என்று குறிப்பிடப்படுவதால் இவர் இப்பகுதியின் ஆட்சியாளராக இருந்தார் என்பது தெரிகிறது. இதுவரை கண்டறிந்த வகையில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட வரலாற்று ஆதாரங்கள் அகமுடையார் சாதியினரின் உடையார் பட்டத்தை குறிப்பதை பார்க்க முடிகின்றது. வடதமிழகத்தில் மட்டுமல்ல, தென் தமிழகத்திலும் உடையார் பட்டம் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அகமுடையார் சமுதாயத்தினரின் ஒட்டுமொத்த அடையாளமாக உருவாகியுள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் தந்தையே உடையார் பட்டத்துடன் இருந்துள்ளார் என்பதுவே நாம் மிகவும் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியாகும். 250 ஆண்டுகளுக்கு முன் தென் மாவட்டத்தில் பிறந்த மாமன்னர்களின் தந்தை உடையார் என்றும் வேள் என்றும் அழைக்கப்பட்டுள்ளார். இன்று அகமுடையார் சாதியில் உடையார் பட்டத்தை பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் வாழும் அகமுடையார்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வரலாற்றை திரும்பிப் பார்த்தால் உடையார் பட்டமானது அகமுடையார் இனத்தில் 1000 வருடம் முன்பு தஞ்சை பகுதியில் இருந்து கொண்டு தென் இந்தியா முழுவதும் ஆட்சி செய்த சோழ மன்னன் ராஜராஜ சோழன் முதல் 200 வருடம் முன்பு தென் மாவட்ட பகுதிகளை ஆட்சி செய்த மருதுபாண்டியர்கள் வரை பழங்காலம் தொட்டு இன்று வரை பயன்படுத்தப்பட்டும் பரவியிருந்த பட்டமாகவும் இருந்துள்ளது. அகமுடையார் என்ற இந்த சாதிப் பெயர் உருவாக இந்த 1200 வருடம் பழமையான இந்த உடையார் பட்டமும் ஒரு வகையில் காரணமாகும். அகமுடையார் சாதியின் இந்த பழமையான பட்டம் அகமுடையார் சாதியின் செல்வத்தையும் செல்வாக்கையும் அகமுடையார்கள் பூர்வீக அரசர் வழியினர் என்பதை நினைவூட்டும் பெருமை மிகு அடையாளமாகும்.
வரலாற்றை திரும்பிப் பார்த்தால் அகமுடையார்கள் ஒரே மூலத்தில் உருவானதை அறிய முடியும்.
பட்டங்கள் வேறுபட்டாலும் அகமுடையார் சாதி ஒன்றே.
அகமுடையார் பேரினமாக ஒன்றிணைவோம்.